ஏக்கா நீங்க என்ன ஏக்கா விளையாடுற மாதிரியே வரலையே, நீங்க சும்மா நின்றுட்டு இருக்கீங்களா? போய் மோத கொஞ்சம் வேகமா ஓடுங்க. இப்படியே நடந்துட்டு இருந்தா சேர் பிடிக்கிறக்கா. அப்படி இப்படி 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 இங்க இந்த பாட்டு நிக்கல, பாட்டு நிக்கல, ஓடு ஓடு. பாட்டு அப்பப்ப ஸ்டக் ஆகும், அதெல்லாம் கண்டுக்கிடப்படாது. ஆஹ் போய் இப்படி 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 என்ன எவ்வளோ இங்க ஒரு சேர் இருக்கு. ஏ இந்து இங்க ஒரு சேர் இருக்கு. இன்னும் காலியா இருக்கு. ஓடியா ஓடியா ஓடியா. சேர் கணக்கு ஓடி போட்ட கொஞ்ச நேரம் போட்டு ஆஃப் பண்ணு, அப்படின்னா தான் ஓடட்டும் நல்லா. கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ண மாதிரியா இருக்கும். ஓடுங்க நல்லா, ஓ ஓடுங்க. ஆ ஓடுங்க. இது நடந்துகிட்டே போனா எப்படி? ஓடுங்க நல்லா. எல்லாம் நல்லா தானே இருக்கீங்க, ஓடுங்களா. ஆ மல்லிகாக்கா மட்டும்தான் ஓட முடியாது. ஆ ஓடு, இப்படி இப்படி. பாத்தீங்களா? தென்பாண்டி சீமையிலே தேரோ. வேகமா ஓடுங்க, மெதுவாலாம் ஓடக்கூடாது. மெதுவா ஓடுற ஆளுங்களை உள்ள அளவிட முடியாது. ஓடுங்க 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 ஓடுங்க. இந்த இடம் கேப்பா இருக்கு, ஓடுங்க நல்லா ஓடுங்களா. ஆ ஓடு ஓடு. பாட்டு கொஞ்ச நேரம் போட்டுட்டு ஆஃப் பண்ணு. எப்படி யாரு? ஐயோ பாப்பா, அவ தான் நல்லா சுறுசுறுப்பா இருந்தா. சரி, எட்டு பேர் ஓடுறாங்க. இருக்கா? ஆ ரைட்டு. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டே ஓடுங்க. அருணே ஒரு குத்தாட்டம் ஓடு. ஆ ஓடுங்க. ஆ அப்படி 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 அப்படி. ஆ ரைட்டு. ஆ சித்திய மோளம் சேர்ந்த மாதிரி சே ஓடுங்க ஓடுங்க. கோட்டை விட்டு வெளியே ஓடுங்க. பக்கத்துலேயே ஓடுறது, அப்படியே போய் போய் அமைக்கிறது சீட்டை. நல்ல ஐடியாவோட தான் சுத்துறிய. கோட்டை விட்டு வெளியே ஓடுங்க, கோட்டை விட்டு வெளியே போங்கப்பா. இனிமே அப்படியே அரச மரத்துக்கிட்டோடு சுத்தி வர சொல்லணும், அப்படின்னா தான் சரி வரும். பக்கத்துலேயே ஓடுறது, லொமுக்கிட்டே அமுக்கிறது. வெளியே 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 வாங்க. ஆ தள்ளி வாங்க. ஆ போச்சு, சித்தி இடத்த முக பிடிச்சிக்கிட்டா. இதுக்கு எப்படி உட்கார்றது இந்த பாட்டுக்கு?
ஆ ஓகே.
ஆ ஃபர்ஸ்ட்.
சரி, அந்த அக்காவுக்கு thanks சொல்லு, அவ்வளவுதான். ஆ, கை.